நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது கோயம்புத்தூரில் உள்ள Sri Ramakrishna Mission Vidyalaya Swami Sivananda higher secondary ஸ்கூலில் பல்வேறு ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். Sri Ramakrishna Mission Vidyalaya Swami Sivananda higher secondary school, Periya Nayakkapalayam, SRKV post, Coimbatore. இந்த பள்ளியிலிருந்து பல்வேறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான சுயநிதி பிரிவுக்கான ஆசிரியர் வேலைவாய்ப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் பார்ப்போம். பணியிடங்களை பொறுத்தவரை நர்சரி அண்ட் பிரைமரி. ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தவரை இங்கிலீஷ். ஸோ இதற்கான கல்வித் தகுதி யூஜி அல்லது பிஜி வித் பிஎட். அதே போன்று பிரைமரி டீச்சர்ஸ், இதற்கான கல்வி தகுதி டிடிஎட். ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது, அதாவது ஃபீமேல் ஒன்லி. அதே போன்று அடுத்ததாக செகண்டரி டீச்சர்ஸ், அதாவது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள். இந்த பணியிடத்தை பொறுத்தவரை தமிழ், இதற்கான கல்வித் தகுதி யூஜி அல்லது பிஜி வித் பிஎட். அதே போன்று இங்கிலீஷ், ஸோ இதற்கான கல்வித் தகுதி யூஜி அல்லது பிஜி வித் பிஎட். ஸோ இந்த இரண்டு பணியிடங்களுக்கும் பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது, அதாவது ஃபீமேல் ஒன்லி. அதே போன்று இங்கிலீஷ், இதற்கான கல்வித் தகுதி யூஜி அல்லது பிஜி வித் பிஎட். அதே போன்று சோசியல் சயின்ஸ் யூஜி அல்லது பிஜி வித் பிஎட். அதே போன்று சயின்ஸ், இதற்கான கல்வித் தகுதி யூஜி அல்லது பிஜி வித் பிஎட். ஸோ இந்த மூன்று பணியிடங்களுக்கும் ஆண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஏற்கனவே முந்தைய இரண்டு பணியிடங்களும் பெண்கள், அதே போன்று அடுத்து வரக்கூடிய மூன்று பணியிடங்களும் ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை எக்கனாமிக்ஸ், ஸோ இதற்கான கல்வி தகுதி பிஜி வித் பிஎட். ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தவரை ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது, அதாவது மேல் ஒன்லி. ஸோ இந்த பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு நடைபெறக்கூடிய நாள் 15 மார்ச் 2025, அதாவது சாட்டர்டே காலை 9 மணி. ஸோ நடைபெறக்கூடிய இடம் Swami Sivananda higher secondary school, gate number 6. So note, அதாவது குறிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதாவது the candidate should send the soft copy of your resume to our email ID and a hard copy should be submitted in the person at the time of interview. அதாவது பயோடேட்டாவை இந்த பள்ளியின் இமெயில் முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என்றும், அதே போன்று அனுப்பிய பயோடேட்டாவை நேரடியாக இன்டர்வியூவில் கலந்து கொள்ளும்போது ஒப்படைக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கக்கூடிய நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி cbec_srkvsshs@yahoo.co.in என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய பயோடேட்டாவை உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பித்த பயோடேட்டாவுடைய ஹார்ட் காப்பியை இன்டர்வியூ செல்லும்போது நேரடியாக கொண்டு செல்லவும். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கக்கூடிய நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.